நம் நாட்டில் பல வகைகளில் மக்களின் மூளையை மங்கச் செய்வதற்கு தேவையான விதவிதமான தீய செயல்கள் இருந்து வருகின்றன. அவைகளில் பலர் மதுவில் மயங்கி மனைவி மக்களை தவிக்க விட்டும், சிலர் கஞ்சாவில் கதிகலங்கியும் கதிகலங்க வைத்துக் கொண்டும், நிகழ்நிலை விளையாட்டு மற்றும் நாள் வர்த்தகத்தில் பணத்தை இழந்தும், தொலைக்காட்சி நிகழ்ச்சி மற்றும் நாடகங்களில் மூழ்கியும், திரையில் காணும் நடிகரின் செயல்களுக்கெல்லாம் மதிமயங்கியும், இப்படி அடுக்கிக் கொண்டே போவதில் ஒன்றுதான் இந்த பரிசுச்சீட்டு. முதலில் நம்முடைய ஆர்வத்தை கிளப்பி பிறகு அதிலேயே அடிமையாக வைக்கிறது. எப்படி என்று கேட்கிறீர்களா? எடுத்துக்காட்டாக, நாம் பூட்டிய பூட்டை திறக்க முயற்சிக்கும் பொழுது அதை திறக்க முடியவில்லை என்றால், கொடுங்கள் நான் திறக்கிறேன், கொடுங்கள் நான் திறக்கிறேன் என்று அங்கு சுற்றி இருக்கும் அனைவரும் அந்த பூட்டை திறக்க முயற்சிப்பார்கள். அதே போன்று சவாலான சில செயல்களை செய்யும் முயற்சியிலும் பலர் ஈடுபடுவார்கள். அதே போலத்தான் இந்த எண்கள் கொண்ட பரிசுச் சீட்டில் இந்த எண் பரிசு வென்றது, இந்த எண் பரிசு பெறவில்லை என்ற செய்தியை நண்பர்களிடமிருந்து கேட்கும் பொழுது, இப்பொழுது பார், நான் போடுகிற எண் கண்டிப்பாக நாளை வெற்றி பெறும் என்று பல பல எண்கள் ஆராய்ச்சி கொண்டு இந்த பரிசுச்சீட்டு களத்தில் அறிவாளி போன்று குதிக்கிறார்கள் சிலர். இதில் சில அறிவாளிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஒரே எண்ணை தொடர்ச்சியாக பதிவு செய்கிறார்கள். அதாவது அது உறுதியாக ஒரு நாள் வெற்றி பெறும் என்ற நோக்கில் போலிச்சாமியார்களை மிஞ்சும் அளவிற்கு தவம் செய்து பொறுமை காக்கிறார்கள். ஒரே நாளில் சில நேரம் மட்டும் மற்ற செயல்களுக்கு சிந்தனை கொடுத்து மற்ற அனைத்து நேரமும் இந்த எண்கள் மற்றும் வெற்றியை பற்றியே சிந்தித்துக் கொண்டு தங்களது மூளையை மழுங்கடிக்கச் செய்கிறார்கள். என் அறிவார்ந்த மக்களே, நீங்களும் உங்களை எறியாமல் எதற்கும் அடிமையாகி விடாதீர்கள். விழிப்புடன் இருங்கள், விழுந்து விடாதீர்கள்.